குழு கூட்டம் கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஆருயிர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்று
கீழே வச்சுட்டு வந்துடுங்க.
அடுத்த இயக்கத்தினுடைய பணிகளை குறித்து விவாதித்து முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு வெள்ளி விழா ஆண்டாகும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 1994 மே 6ஆம் நாள் தொடங்கப்பட்டது. 24 ஆண்டுகள் முடிந்து 25வது ஆண்டாக வெள்ளி விழா ஆண்டு நடைபெறுகிறது. நடேசனாரும் பி.டி. தியாகராயரும் டாக்டர் நாயரும் அடித்தளமிட்டு அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் கட்டி காத்து வளர்த்து லட்சக்கணக்கான தோழர்களினுடைய தியாகத்தால் கண்ணீரால் செந்நீரால் கட்டி எழுப்பப்பட்ட திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை சமரசமின்றி தொடர்ந்து களத்தில் நின்று போராடி ஆண்டுதோறும் இயக்கம் உதித்த நாளிலிருந்து மிகப்பெரிய அளவிலே மாநாடுகளாக நடத்தி வருகிறோம். ஆகவே இந்த வெள்ளி விழா ஆண்டிலும் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்தநாள் விழா மாநாட்டினை கொட்டகை அமைத்து முழு நாள் மாநாடாக நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டது. எனவே மாவட்ட வாரியாக நடைபெறுகிற கூட்டங்கள் அவை 24ஆம் தேதி வருகிற 24ஆம் தேதி என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், ஆட்சி மன்ற குழு, அரசியல் ஆலோசனை குழு, அரசியல் ஆய்வு மைய உறுப்பினர்கள் கூட்டம் அவைத்தலைவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையில் அங்கே தாயகத்தில் நடைபெறுகின்றது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இது குறித்து மேலும் விரிவாக விவாதிக்கப்பட்டு எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த நாட்களில் நிகழ்ச்சி நடத்துவது என்று முடிவு செய்யப்படும். அதை போல இந்த ஆண்டு தமிழகம் எண்ணற்ற போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் காவிரி நதிநீர் உரிமையை பாதுகாப்பதற்காக காவிரி மேலாண்மை வாரியம் மத்திய அரசு அமைக்க வேண்டிய கடமையை நிறைவேற்ற வைப்பதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு தமிழகத்துக்கு பெருங்கேடு விளைவித்து நீதியை குழி தோண்டி புதைத்துவிட்ட இந்த துன்பகரமான சூழலில் அடுத்த களத்திற்கு செல்வது குறித்தும் எங்கள் கருத்துக்களை 15ஆம் தேதி அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் எனது அன்பு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ள தோழமை கட்சிகளின் கூட்டத்தில் எங்கள் கருத்துக்களை எடுத்து வைப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். இதற்கிடையில் தமிழகத்தில் நியூட்ரினோ திட்டத்தை எப்படியும் செயல்படுத்த வேண்டும் என்று நரேந்திர மோடி அரசு மூர்க்கத்தனமான வேகத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் லட்சக்கணக்கான மக்களை திரட்டுகின்ற நடைப்பயண பிரச்சாரத்தை நான் மேற்கொண்டு அந்த தென் மாவட்டங்களிலே ஒரு பெரிய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஸ்டெர்லைட் நாசகார நச்சாலையை அகற்றுவதற்கு 22 ஆண்டுகளாக இடைவிடாது போராடி வருகிற நான் உயர்நீதிமன்றத்தில் அதை மூடுவதற்கான தீர்ப்பை பெற்று உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்படாமல் ஸ்டெர்லைட் ஆலை இயக்குவதற்கான தீர்ப்பு கிடைத்தாலும் கூட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆட்சேபனை தெரிவித்து ஆலையை மூட முடிவெடுத்தால் இந்த தீர்ப்பு அதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே நான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் தற்போது மக்கள் கிளர்ச்சி கிராமங்களிலெல்லாம் ஏற்பட்டு பொதுமக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று மீண்டும் வழக்கு தொடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் ஜூன் 7ஆம் தேதி என்று விசாரணைக்கு வர இருக்கிறது. இதற்கு மத்தியில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் அப்பல்லேட் ட்ரிபியூனல் அது சென்னையில் இருக்கிறது. நீதிபதி சுதந்திரம் அவர்கள் அதற்கு தலைவராக இருக்கிறார். அதிலும் நான் வழக்கு தொடுத்திருக்கிறேன். அதில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி கொடுக்க கூடாது, இதுவரை கொடுக்கவில்லை, இனியும் கொடுக்க கூடாது என்று வழக்கு தொடுத்திருக்கிறேன். அது வருகிற 17ஆம் தேதி 4 நாட்களுக்கு பிறகு சென்னையில் தீர்ப்பாயத்திலே விசாரணைக்கு வர இருக்கிறது. அந்த விசாரணையிலும் நான் பங்கேற்று வாதங்களை முன்வைக்க இருக்கின்றேன். எனவே மக்கள் மன்றத்திலும் ஒரு பக்கத்தில் மக்களை திரட்டுகிற போராட்டத்தை நடத்தி கொண்டே விழிப்புணர்வு பிரச்சார கூட்டங்களை நடத்தி முடித்துவிட்டு நீதிமன்றத்திலும் தீர்ப்பாயத்திலும் ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அதை போலவே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து தீர்ப்பாயத்தில், தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் புதுக்கோட்டை மாவட்ட நெடுவாசல் வடகாடு விவசாய சங்கத்தின் தலைவர் எங்கள் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் பெயரில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். அந்த வழக்கில் நான் தொடர்ந்து அமர்விலே போய் வாதாடி வந்த போது ஜெம் லேபரேட்டரிஸ், அந்த ஹைட்ரோ கார்பன் நிறுவனம், நாங்கள் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம், அப்படித்தான் நாங்கள் இங்கே எரிவாயு எடுப்போம், யாரும் தடுக்க முடியாது என்று அந்த தீர்ப்பாயத்திலேயே ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்தது. இப்போது என்ன நிலைமை என்றால் 172 நாட்களாக நெடுவாசல் வட்டாரத்தில் உள்ள 70 கிராமத்து மக்கள் தன்னெழுச்சியாக போராடுகிறார்கள், அரசியல் கட்சிகளினுடைய பின்னணியின்றி. நானும் கூட அங்கே போய் 4 வருடத்துக்கு முன்னால் அதே நெடுவாசலில் போய் பேசியிருக்கிறேன். இப்பொழுதும் இந்த போராட்ட காலத்திலும் கூட சென்று வந்தேன். இப்பொழுது அங்க ஜெம் லேபரேட்டரியினுடைய நிர்வாகம் என்ன எழுதியிருக்கிறது என்றால், போதிய ஒத்துழைப்பு அரசுகளிடமிருந்து மாநில அரசு கிடைக்கவில்லை, பொதுமக்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்கிறது, தீர்ப்பாயத்திலும் ஒரு வழக்கு இருக்கிறது, எனவே எங்களுக்கு வேறு இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுங்கள் என்று அரசை அணுகியதாக அந்த ஹரிபிரசாத் என்பவர் சொல்லியிருக்கிறார். நான் தமிழக அரசுக்கு சொல்லுகிறேன், மத்திய அரசுக்கும் சொல்லுகிறேன், எந்த இடத்திலும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்க மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எந்த இடத்தில் நீங்கள் முயன்றாலும் அங்கு மக்கள் போராட்டமும் நடக்கும், நீதிமன்றத்திலும் போராட்டம் நடக்கும். நீங்கள் தமிழ்நாட்டை காவிரி தண்ணீர் வரவிடாமல் செய்து பாலைவனமாக்கி, அதன் பிறகு நிலங்களை கார்பரேட் கம்பெனிகள் விலைக்கு வாங்கி, பிறகு அவர்கள் விரும்புகிற வகையிலே எரிவாயு திட்டங்களை எடுத்து லட்சக்கணக்கான கோடிகளை குவிக்கலாம் என்ற உங்கள் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது என்பதோடு, மாநில அரசாங்கத்துக்கு நீங்கள் ஏற்கனவே காவிரி வேளாண்மை பாதுகாப்பு மண்டலமாக அமைக்க வேண்டும் என்று எல்லா அமைப்புகளும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில், கடலூர் நாகை மாவட்டத்தை பெட்ரோலிய ரசாயன பொருள்கள் முதலீட்டு மண்டலமாக அறிவித்து 55,000 ஏக்கர் அவர்கள் கையகப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்டு ஜூன் 19ஆம் தேதி அரசியலில் வெளியிட்டிருக்க பச்சை துரோகம். தமிழக அரசு இந்த துரோகத்தை செய்திருப்பது மன்னிக்க முடியாதது. எனவே காவிரி நதிநீர் பிரச்சனையிலே நாளைக்கு என்ன தீர்ப்பு வரும், நாளை மறுநாள் என்ன நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு தீர்ப்பு காவிரி நடுவர் மன்றத்தினுடைய பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, நாளை மறுநாள் கர்நாடக மாநிலத்து மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறார்கள். இந்த இரண்டாவது தீர்ப்பை பற்றி நான் கவலைப்படல. யார் ஆட்சிக்கு வந்தாலும் காவிரி பிரச்சனையில் தமிழகத்துக்கு வஞ்சகம் செய்வார்கள். ஆனால் உச்சநீதிமன்ற பிரச்சனையில எனக்கு மத்திய அரசு மீது எந்த நம்பிக்கையும் கிடையாது. மேலாண்மை வாரியம் அமைப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் கிடையாது. உச்சநீதிமன்றமும் நீதியை வழங்கும் என்கின்ற நம்பிக்கையும் கிடையாது. எனவே மக்களை திரட்டி தமிழக ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கிளர்ந்து எழுந்து, குறிப்பாக வாலிபர்கள், மாணவர்கள், தாய்மார்கள் அறப்போராட்டங்களாக மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிடுகிற போராட்டம் நடத்தினால் நல்லது என்று கருதுகிறேன். சகோதரர் தளபதி ஸ்டாலின் கூட்டிய கூட்டத்தில் கூட இந்த கருத்தை முன்வைப்பேன். கூட்டத்தில் எடுக்கப்படுகிற முடிவை மறுமலர்ச்சி திமுக ஏற்றுக்கொள்ளும். இதற்கு மத்தியில் 20 கோடி மக்களினுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்ற சில்லறை வர்த்தகத்தை அடியோடு அழிக்கிற நோக்கத்தோடு இந்த இணைய வர்த்தகத்தை முன்பிருந்த அரசு கொண்டு வர முனைந்த போது இதே பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய அருமை நண்பர் அருண் ஜேட்லி மாநிலங்களவையில் கடுமையாக எதிர்த்து பேசினார். ஆன்லைன் வர்த்தகமே வியாபாரிகளை அழித்துவிடும் என்று. இப்பொழுது இவர்கள் வந்து ஆன்லைன் வர்த்தகத்தை முழுமையாக ஊக்குவித்ததோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது பிளிப்கார்ட்டினுடைய இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய வணிக நிறுவனமாகிய பிளிப்கார்ட்டின் 77% பங்குகளை 1.7 லட்சம் கோடிக்கு அமெரிக்காவுடைய வால்மார்ட் நிறுவனம் வாங்கியிருக்கிறது. 70% பங்குகளை. வால்மார்ட் நிறுவனம் என்பது ஒரு ஆக்டோபஸ் கரங்கள். அது உள்ள நுழைஞ்சா அதோட அந்த உள்நாட்டு வணிகமோ நிறுவனமோ அழிஞ்சே போயிடும். அதை போல ஒரு பக்கத்தில் அமேசான், இன்னொரு பக்கத்தில் சீனாவிலே இருந்து அலிபாபா. இப்பொழுது இவர்கள் வால்மார்ட் என்ன செய்யறாங்கன்னா சீன பொருட்களை உலக சந்தையிலே வாங்கி இங்கே கொண்டு வந்து அவன் பெரிய பெரிய மால்களை வைத்து நேரடியாகவே வீடு வீடாக ஆன்லைனிலேயே இணைய வர்த்தகத்தை செய்தால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள் வாழ்க்கையை நசித்து போகும். எனவே இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதோடு இந்த இணைய வர்த்தகத்தை ஒழித்தால்தான் இந்த வியாபாரிகளை பாதுகாக்க முடியும் என்பதையும் இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் பதிவு செய்கிறோம்.
தெரியாமல் சொல்லிட்டேன்னா வந்து இது பண்ணுறாங்க. இதனால் பொதுமக்கள் மத்தியில் வந்து பெரிய போராட்டங்கள் தான் வந்து இதாகிட்டு இருக்கு.
போராட்டங்கள் தமிழக வாழ்வுரிமைகளை காப்பதற்கான போராட்டங்கள் தான் இன்றைக்கு கொதிநிலையில் இருக்கின்றன. நீட்டினோ எதிர்ப்பு போராட்டம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம், காவிரி தீரத்தை பாதுகாக்கிற போராட்டம், சிறு குறு வணிகர்களை பாதுகாக்கிற போராட்டம் என்று போராட்ட களங்கள். நீட் தேர்வு என்பது நம்முடைய தமிழகம் உருவாக்கி கொடுத்த சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கின்ற அநீதியாகும். இதை மத்திய அரசு செய்வதோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மசோதா நிறைவேற்றி 2 மசோதாக்கள் நிறைவேற்றினார்கள். இந்த மசோதாக்களை தூக்கி குப்பை தொட்டியிலே போட்டு விட்டார்கள். குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பவில்லை என்று சொல்ல தகவல் வருகிறது. அனுப்பினார்களா இல்லையா மத்திய அரசு தெளிவுபடுத்த விரும்பவில்லை. ஆகவே இங்கே வந்து அமைச்சர்கள் என்ன சொன்னார்கள், நீட் தேர்வை நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று. எத்தனை லட்சம் குடும்பத்து பிள்ளைகள் டாக்டர்களாக வேண்டும், பல் டாக்டராக வேண்டும், மேல் படிப்பு டாக்டர்ல மேல் படிப்புக்கு போக வேண்டும் என்ற கனவுகளெல்லாம் அது காணல் நீராகிற அளவுக்கு நிலைமை மோசமானது. சிக்கிம், ராஜஸ்தான், கேரளாவில் போய் பரீட்சை எழுத சொன்னா உடனே தமிழக அரசு அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு முதலில் தமிழக அரசு அல்லவா சென்றிருக்க வேண்டும். நாங்கள் நீட் தேர்வே கூடாதுன்னு மசோதா கொண்டு வந்தோம் சட்டமன்றத்தில், இதை வெளி ஸ்டேட்டுக்கு அனுப்புறது அதை விட அநியாயம் அப்படின்னு போகலையே. ஹைகோர்ட்டை தீர்ப்பு கொடுத்து தமிழ்நாட்டிலே நடத்த சொல்லி ஒரு விமோசனம் கிடைச்சதுன்னு நினைச்ச நேரத்தில் இதே சிபிஎஸ்சி நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அதுல கூட இம்ப்ளீட் பண்ணிக்கலையே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, வெளிமாநிலத்துக்கு அனுப்பக்கூடாது என்று. எவ்வளவு அதாவது மக்களுக்கே விரோதமான காரியத்திலே இந்த அரசு ஈடுபட்டிருப்பதும். இப்பொழுது என்னன்னா சிபிஎஸ்சியுடைய பாடத்திட்டம் இருக்க, சிபிஎஸ்சினாலே நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கேடு. அவன் பாடத்திட்டத்தில் 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் எல்சிஆர்டி அமைப்பினுடைய இதிலிருந்து இந்தியாவின் வரலாற்றை வர்ணிச்சுட்டு நரேந்திர மோடியினுடைய வெற்றியை ஒரு இமாலய வெற்றியாக சித்தரித்து 12ஆம் வகுப்பு பாடத்தில் வச்சுட்டு, இந்துத்துவான்னா அது ஒரு இந்திய தேசிய கொள்கைங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்திருப்பதாக கேள்விப்படுகிறேன். இது நஞ்சை கலக்குகிற மதச்சார்பற்ற தன்மையை ஒழிப்பதற்கு மாணவ உள்ளங்களிலேயே நஞ்சை விதைக்கின்ற கொடூரமான முயற்சி. இந்த அரசு ஜனநாயகத்துக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் எவ்வளவு விரோதமாக தங்களுடைய அஜெண்டாவை, இந்துத்துவ அஜெண்டாவை செயல்படுத்துகிறது என்பதற்கு இதெல்லாம் சரியான ஒரு உதாரணமாகும்.
கர்நாடக தேர்தல் முடிவு எப்படி சார் இருக்கும்? காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும்.
யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு காவிரி பிரச்சனையில் நீதி கிடைக்காது.
நாலஞ்சு டிராஃப்ட் உச்சநீதிமன்றம் நாளைக்கு டிராஃப்ட் ஃபைல் பண்ண போறாங்க. ஏதாவது உச்சநீதிமன்றம் நாளைக்கு டிராஃப்ட் பண்ண போறாங்க.
எந்த நம்பிக்கையும் எனக்கு கிடையாது. மத்திய அரசும் நியாயமாக நடக்காது தமிழ்நாட்டுக்கு, உச்ச நீதிமன்றமும் நீதியை வழங்காது.
சார், தொங்கு சட்ட கர்நாடகத்தில் தொங்கு சட்டசபை அமைன்னு சொல்ல கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க.
சார், மூன்றாவது அணி கோரிக்கை வந்துட்டு இருக்கு. அதுல உங்களோட நிலைப்பாடு?
ரிசல்ட் வரட்டும், நான் தான் சொல்லிட்டேன், யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நியாயம் கிடைக்க போறது இல்லை.